நேர்களுக்கு வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவுக்கு எதிரான போர், உக்ரைனுக்கு கூடுதல் ஆயுதங்களை வழங்க அமெரிக்கா முடிவு. பிரான்சில் 450 ஹெக்டேரை கரக்கிய தீ, A9 நெடுஞ்சாலை மூடப்பட்டது. உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரி ட்ரோன் தாக்குதல். ஜெர்மனியில் நாயை லாக்கரில் வைத்து பூட்டிய பெண். ஜெர்மன் எல்லையில் பாதுகாப்பு சோதனைகளை தொடக்கியுள்ள போலந்து. ட்ரம்பின் அச்சுறுத்தலுக்கு பதிலடி கொடுத்த ரஷ்யா மற்றும் சீனா. ரஷ்ய எலைட் காவல் படைப்பிரிவின் முழு கட்டளை மையமும் அழிப்பு. இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவுக்கு எதிரான போரை சமாளிக்க உக்ரைனுக்கு கூடுதல் ஆயுதங்களை வழங்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. உக்ரைனுக்கான ஆயுத விநியோக நிறுத்தம் பற்றிய அமெரிக்காவின் அறிவிப்பு வெளியான சூழலில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தி பேசியிருந்தார். அப்போது அவர், நாங்கள் உக்ரைனுக்கு கூடுதல் ஆயுதங்களை வழங்க முடிவு செய்துள்ளோம். அதுவும் முதல் கட்டத்தில் தற்காப்புக்கான ஆயுதங்கள் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். உக்ரைன் மிக மிக கடுமையாக தாக்கப்பட்டு வருகிறது. விளாடிமிர் புட்டினின் செயற்பாடுகளால் நான் மகிழ்ச்சியற்று இருக்கிறேன் என்றும் கூறியுள்ளார். இதனால் ரஷ்யாவுக்கு எதிரான போரை உக்ரைன் இன்னும் தீவிரப்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மீண்டும் உலகளாவிய அளவில் தாக்கம் ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. போரால் எரிபொருள் தட்டுப்பாடு, அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை உயர்வு உள்ளிட்ட தாக்கங்களும் ஏற்பட்டன. இதனால் உலகில் வளர்ந்து வரும் நாடுகள் உட்பட்ட பல்வேறு நாடுகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்நிலையில் போரானது முடிவுக்கு வராமல் உள்ளது. இந்த சூழலில் அமெரிக்காவின் இந்த அறிவிப்பு போரை தீவிரப்படுத்தக்கூடிய ஒன்றாகவே உலக நாடுகளால் பார்க்கப்படுகிறது. பிரான்சில் 450 ஹெக்டேரை கரக்கிய தீ, A9 நெடுஞ்சாலை மூடல். பிரான்சில் நாபோன் மாவட்டத்தில் குடியிருப்பு பகுதியில் நேற்று மதியம் ஏற்பட்ட தீ விபத்து 1450 ஹெக்டேரை கடந்து விட்டதாக நாபோன் மாநகர பிதா பெடாடன் மல்கி தெரிவித்துள்ளார். தீ வெகு வேகமாக பரவிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிகுந்த காற்று காரணமாக இருப்பதாக மாகாண ஆளுநர் கிறிஸ்தியான் பூஜே கூறியுள்ளார். தீயை தடுத்து நிறுத்துவதற்காக A9 நெடுஞ்சாலை நாபோனின் அருகில் இருபுறமும் மூடப்பட்டுள்ளது. மக்களை வீடுகளில் தங்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 600 தீயணைப்பு படையினர் தீயணைப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த தீப்பரவல் காரணமாக பல வீடுகள் தீயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் சில இடங்களில் தன்னிச்சையான இடப்பெயர்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரி ட்ரோன் தாக்குதல். உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரியாக ட்ரோன் தாக்குதல் நடாத்தியுள்ளது.
கடந்த 24 மணி நேர தாக்குதலில் 10 பொதுமக்கள் உயிரிழந்துள்ள நிலையில் 38 பேர் காயமடைந்துள்ளனர். 100க்கும் அதிகமான ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடாத்தப்பட்டதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா கடந்த சில நாட்களாக உக்ரைன் மீது அதி தீவிரமாக தாக்குதல் நடாத்தி வருகிறது. கடந்த வாரத்தில் மட்டும் 1270 ட்ரோன்கள் மற்றும் 39 ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் எல்லையில் சில இடங்களில் 1000 கிலோமீட்டர் அளவுக்கு ஊடுருவ ரஷ்ய ராணுவம் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. உக்ரைன் அதை கடுமையாக தடுத்து வருவதாக உக்ரைனிய அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய கூட்டணிகள் மற்றும் முன்னணி அமெரிக்க பாதுகாப்பு நிறுவனத்துடன் ட்ரோன்கள் தயாரிக்க உக்ரைன் கடந்த சனிக்கிழமை ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் நாயை லாக்கரில் வைத்து பூட்டிய பெண். ஜெர்மனியில் உள்ள பிரபல சுற்றுலா தலம் ஒன்றுக்கு தன் நாயுடன் சென்றுள்ளார் பெண் ஒருவர். சக சுற்றுலா பயணிகள் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்க அதைத் தொடர்ந்து அவர் செய்த செயல் போலீசாரை வரவழைத்துள்ளது. குறித்த நாய் தான் சுற்றுலா செல்வதற்கு இடைஞ்சலாக இருப்பதாக கருதிய அந்த பெண் அந்த நாயை பொருட்கள் வைக்கும் லாக்கர் ஒன்றில் வைத்து பூட்டிவிட்டு சுற்றுலாவுக்கு கிளம்பியுள்ளார். லாக்கரில் நாய் ஒன்று அடைக்கப்பட்டுள்ளதை அறிந்த பாதுகாவலர்கள் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். உடனடியாக நாய் இருக்கும் இடத்துக்கு விரைந்த போலீசார் லாக்கரில் இருந்த நாயை மீட்டு போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்றுள்ளனர். குறித்த நாயை லாக்கரில் அடைத்த பெண் ஜெர்மன் விலங்குகள் நல சட்டத்தை மீறியுள்ளதாக கருதப்படுவதால் அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. ஜெர்மன் எல்லையில் பாதுகாப்பு சோதனைகளை தொடக்கியுள்ள போலந்து. போலந்து நாடு ஜெர்மனி மற்றும் லித்துவேனியாவுடனான அதன் எல்லைகளில் தற்காலிக சோதனைகள் மேற்கொள்ள இருப்பதாக சமீபத்தில் தெரிவித்திருந்தது. போலந்து நாடு ஜூலை மாதம் 7ஆம் தேதி முதல் ஜெர்மனி மற்றும் லித்துவேனியாவுடனான அதன் எல்லைகளில் தற்காலிக சோதனைகள் மேற்கொள்ள இருப்பதாக தெரிவித்திருந்தது. ஜெர்மன் சான்சலரான பேட்ரிக் மெர்சும் தான் போலந்து பிரதமரான டொனால்ட் டஸ்குடன் எல்லை பாதுகாப்பு தொடர்பில் விவாதித்ததாகவும் எல்லைகளில் கட்டுப்பாடுகள் விதிப்பது தொடர்பில் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கூறியது போலவே போலந்து நாடு ஜெர்மன் எல்லையில் அமைந்துள்ள 52 எல்லை கடக்கும் பகுதிகளில் நேற்று முதல் சோதனைகளை நடாத்த தொடங்கியுள்ளது. இந்த சோதனைகள் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வரை அமுலில் இருக்கும். போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் கூறுகையில், இந்த நடவடிக்கை சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் எல்லை கடப்பதை குறைப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் அதனால் போலந்து மக்களுக்கும் ஐரோப்பிய ஒன்றிய மக்களுக்கும் எந்த இடைஞ்சலும் இருக்காது என்றும் கூறியுள்ளார். ட்ரம்பின் அச்சுறுத்தலுக்கு பதிலடி கொடுத்த ரஷ்யா மற்றும் சீனா. பிரிக்ஸ் கூட்டணி நாடுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த வரி அச்சுறுத்தல்களுக்கு சீனா மற்றும் ரஷ்யா கண்டனங்களை வெளியிட்டுள்ளது. பிரிக்ஸ் நாடுகள் மோதலுக்கான குழுவல்ல, எந்தவொரு மூன்றாவது நாட்டையும் குறிவைக்கும் நோக்கமும் இல்லை என்று சீனா தெரிவித்துள்ளது. அதன்போது வளர்ந்து வரும் சந்தைகள் மற்றும் அபிவிருத்தி பெறும் நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்புக்கான முக்கியமான மேடையாக பிரிக்ஸ் உள்ளது என சீனா வெளிவிவகாரத்துறை பேச்சாளர் மாவோனிங் சுட்டிக்காட்டியுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் பிரிக்ஸ் நாடுகள் மற்றும் அவற்றுக்கு ஆதரவளிக்கும் நாடுகளுக்கு கூடுதல் 10% வரி விதிப்பதாக கூறியதற்கு பதிலளிக்கும் வகையில் அவரின் இந்த கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட மாவுனிங், வர்த்தக போரும் வரி விதிப்பு போரும் எந்தவிதமான வெற்றியையும் தராது. வரிகளை மற்றவர்களை கட்டாயப்படுத்தும் ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்கு சீனா எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இது எந்தவொரு தரப்புக்கும் பயனளிக்காது என்றும் குறிப்பிட்டுள்ளனர். ரஷ்ய எலைட் காவலர் படைப்பிரிவின் முழு கட்டளை மையமும் அழிப்பு. ரஷ்ய ராணுவத்துக்கு உக்ரைன் போர்க்களத்தில் மற்றுமொரு பெரும் பேரிடர் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்யாவின் எலைட் எனப்படும் 155வது காவல் கடற்படை காலாட்படை பிரிவின் முழு கட்டளை மையமும் அழிக்கப்பட்டுள்ளதாக ஒரு இராணுவ பதிவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் உக்ரைனின் டொனெட்ஸ்க் பகுதியில் உள்ள ஒரு ரஷ்ய கட்டளை மையத்தின் மீது நடத்தப்பட்ட துல்லியமான தாக்குதலில் நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதல் ஹிமாஸ் ஏவுகணை மூலம் நடத்தப்பட்டிருக்கலாம் என்றும் ரஷ்யாவின் மின்னணு போர் அமைப்புகள் செயலிழந்ததே இதற்கு காரணம் என்றும் அந்த இராணுவ பதிவர் தனது சமூக ஊடக பதிவில் கடுமையான கோபத்துடன் தெரிவித்துள்ளார். இந்த எலைட் படைப்பிரிவு கிழக்கு உக்ரைன் மற்றும் குர்ஸ்க் பகுதிகளில் நடந்த கடுமையான சண்டைகளில் ஈடுபட்டுள்ளது. போரின் தொடக்கத்திலிருந்து இந்த படைப்பிரிவு பலத்த சேதங்களை சந்தித்து பலமுறை மீண்டும் கட்டமைக்கப்பட வேண்டியிருந்தது. அமெரிக்காவை தளமாக கொண்ட போர் ஆய்வு நிறுவனம் கடந்த 3 ஆண்டுகளில் கிரெம்லின் இந்த பிரிவை குறைந்தபட்சம் 8 முறை மீண்டும் மீண்டும் கட்டமைத்துள்ளது என்று தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு வசந்த காலத்தில் தெற்கு டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள வுக்லேடார் என்ற கோட்டை நகரத்துக்கான கொடூரமான போரில் இந்த பிரிவு ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.